அப்பேற்பட்ட பிரபஞ்சமே இருக்கிற மைய கோடு பூமியினுடைய மைய புள்ளிதான் தில்லை சிதம்பரம் மூவாயிரம் அந்தனர்கள் பூசிக்கின்ற பொண்ணியத்த வேதம் திணைத்தனை குன்றாத வேதம் ஒழிக்கின்ற இடம் இருபத்தோராயிரம் மூச்சு காட்டுகளை அடக்கி ஆளுகிற அப்பன் ஆண்டாண்டா நான் இல்லைன்னா உனக்கு ஒரு நாளைக்கு மூச்சு காத்தே கிடையாதுடான்னு சொல்லி இருபத்தோராயிரத்தி அறுநூறு ஓட்ட தன் கூற நேரம் சொல்றானே அவன் பெரியவனா எழுபத்தி நாடி நரம்பு நான்தாண்டா ஒரு நரம்ப எழுத்துனா கை இழுத்துக்கணும்னு சொல்றானே எழுபத்தோரு எழுபத்தி ரெண்டு தூண்கள்ல அவன் அப்பனா நான் ஆடலேன்னு சொன்ன நீ பேச முடியாது ஏய் சோர் நீங்க முடியாது மலதலங்கடிக்க முடியadரா அபடினே பொத்த கால ஊனி உலகத்தையே ஆளுகிறானே அம்பலானான நாடு அரசன் என்கிறராஜன் அவருடைய புகழை எவனாலையும் சிங்கம் போகுதுன்னா நரி ஊளை இடுகிறது சோரி நாய்கள் ஊளை இடுகிறங்கள் சொன்னால் சிங்கத்துக்கு என்ன சிறுமையா சிங்கம் அவன் வேதன் சிங்கம் தேவர் சிங் சைவ அடியார்கள இணைச்சு விடாருங்க நீங்களுக்கு முன்னால பேசுங்க யாராவது பேசினா எழுத்துருங்க கழுத்தை கத்தி வச்சு அறுத்தாலும் பரவாயில்லை பதினாலு தீட்சிதர்கள் வெள்ளக்காரனை எதிர்த்து கோபுரத்துல இருந்து கீழே விழுந்து உயிரை விட்டார்களே அந்த பெருமகனார்கள் ரெண்டு கோபுரத்தை இடிச்சிருவோம் நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா ரெண்டு கோபுரத்தை பீரங்கி வைத்து இடிப்போம் என்று சொல்லுகிற பொழுது எங்கள் தலையே போனாலும் பரவாயில்லை எங்கள் காளையார் கோயில் காளீஸ்வர பெருமானுடைய கோபுரம் நிற்க வேண்டாம் என்று சொல்லி தம்முடைய தலையை காணிக்கையாக கொடுத்தார்களே எங்கள் மருது பெருமக்கள் அவர்கள் வாழ்ந்த பூமி இந்த பூமி யோசிச்சு வாழ்நாள் முழுக்க முருகப்பெருமானுக்காக வாழ்ந்து சாதி குலம் என்கிற தடும் சுளையில் தடுமாறாது உலகமெல்லாம் போற்றுகின்ற உத்தமர் நம்முடைய தேவர் பெருமகனார் இந்த தமிழுக்காக சைவத்துக்காக வாழ்ந்தாரே அவரை மறக்க முடியுமா